இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம்ம கடைசியாக பார்த்த பதிவில் வந்து சொல்லியிருந்தோம், நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றி நம்ம அடுத்த பதிவில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நமது வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்முடைய தேவைக்காக முதல்ல வந்து நம்ம கோழி வந்து வளர்க்க ஆரம்பித்தோம். அப்புறம் வந்து இறைச்சிக்காக இந்த மாதிரி நம்முடைய சொந்த தேவைக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து முதல்ல வந்து கோழிகளை வந்து வளர்க்க ஆரம்பித்தோம். அதுக்காக அப்புறமா தான் நம்ம வந்து ஆடு மாடு எல்லாமே வளர்க்குறதுனால அது கூட நம்ம கோழியும் நம்ம தேவைக்காக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் வந்து இந்த மாதிரி ஒரு கோழி பண்ணையை வந்து நம்ம வந்து கட்டி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இருக்கக்கூடிய அறை வந்து ப்ரூடிங் ரூம். இதில் தான் வந்து கோழிகள் குஞ்சு பொரித்து அதில் ப்ரூடிங் வச்சு, அதுக்கப்புறமா ரெண்டாவதாக இருக்கிற ரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோழிகள்லாம் வந்து ப்ரூடிங் செட்டப்பில் இருந்து, அதாவது ஹீட்டு வந்து தேவைப்படாமல் தன்னால் அது வந்து உணவு சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரும்போது இந்த செட்டப்புக்கு மாற்றிடுவோம். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விற்பனைக்கு வந்து ஆரம்பிச்சிருவோம். யாரும் கேட்டாங்கன்னா கொடுப்போம். அப்படி நமக்கு கட்டுப்படி ஆகாத வேலை வந்துருச்சு அப்படின்னா நம்மளே வளர்த்துருவோம். அதை தாய்க்கோழி அளவுக்கு அளவுக்கு நம்ம வளர்த்துருவோம். இப்போ நடுவில் இருக்கிற ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் ரூம். இது வந்து ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே தீவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மொத்தமாக நம்ம வந்து வாங்கி வச்சுருவோம். இடையில இடையில வாங்க மாட்டோம். மொத்தமாக வாங்கி வச்சா மட்டும்தான் நமக்கு வந்து விலை வந்து கட்டுப்படி ஆகும். இது பார்த்திங்க அப்படின்னா தாய்க்கோழிகளுடைய ரூம் தான். இந்த ரூமில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாய்க்கோழிகள் எல்லாமே வந்து நம்ம நைட்டு அடையும். பகலில் வந்து நமக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா மேய்ச்சல் முறையில் தான் வந்து கோழிகள் வந்து வளர்ந்துட்டுருக்கும். அதே மாதிரி தாய்க்கோழிகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா தரையில் உட்காராமல் இந்த மாதிரி பனங்கம்புகளை போட்டு நம்ம ரேக் வச்சுருக்கோம். இந்த மாதிரி கீழே அப்புறம் மேலே எல்லாத்துலேயுமே பார்த்திங்க அப்படின்னா தாய்க்கோழிகள் வந்து அடையும். இந்த மாதிரி நமக்கு கோழிகள் வந்து உட்காரதுனால அதனுடைய எச்சம் வந்து அதிக அளவில் அது மேலே ஒட்டாது. அதனால் நம்ம வந்து நோய்களுக்கு நோய் எதிர்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். எந்த ஒரு நோய் தாக்குதலும் அவ்வளோ எளிமையாக வந்து கோழிகளை வந்து தாக்காது. அதற்காக தான் இந்த மாதிரி போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தாய் கோழிகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வெப்பநிலை வந்து நம்ம கொஞ்சம் சீராக மெயின்டைன் பண்ணணும். அதற்காக பார்த்திங்க அப்படின்னா தாய்க்கோழிகளுடைய ரூம் மட்டும் பழைய ஓடு வாங்கி அதில் நாம் வந்து அந்த அறையை ரெடி பண்ணியிருக்கோம். மற்றபடி குஞ்சுகளுக்கு அப்புறம் ஸ்டோரேஜ் ரூம் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நார்மல் ஹாஸ்பிட்டல் ஷீட்டை வச்சு தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். ஒரு ஏழு நிமிஷம் வீடியோவில் நம்ம ஒரு நாட்டுக்கோழி வளர்ப்பை பற்றி மொத்தமாக நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் நமக்கு வந்து இந்த கோழி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்பார்க், அதாவது அவங்களுக்கு இதை பற்றி ஒரு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து உணர்ந்துக்கிட்ட சில விஷயங்களையும் இந்த பதிவு மூலமாக நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது உண்மையாகவே ஒரு லாபகரமான தொழில் தான். எப்போது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மேய்ச்சல் இடம் இருக்கணும் கண்டிப்பாக. அதே மாதிரி தீவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொந்தமாக உங்ககிட்ட தீவனம் வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து கோழிகளுக்கு வந்து நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு அறை வசதி இருக்கணும். இந்த மாதிரி தங்குறதுக்கு அதுக்கு வந்து அறை இருக்கணும். இந்த மாதிரி எல்லா வகையான வசதிகளும் இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு லாபகரமான தொழிலாக இருக்கும். குறைந்த இடத்துல நம்ம வந்து அதிகமான கோழிகளை வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படும் பொழுது கண்டிப்பாக அதற்கு வந்து பலவிதமான நோய்கள் வந்து தாக்கும். அதே மாதிரி கோழியை பொறுத்த அளவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகையான கோழிகள் இருக்குது. அதை மாதிரி நம்ம கோழிகளை வந்து நம்ம தேர்வு செஞ்சு வளர்க்கணும். அதாவது சண்டைக்குன்னு சொல்லி சண்டை கோழி வளர்ப்பாங்க, அசில் கிராசி அப்படின்னு சொல்லிட்டு கறிக்கு வந்து அசில் கிராஸ் வளர்ப்பாங்க. அப்புறம் வந்து முட்டைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சொனாலி, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அந்த மாதிரி கோழிகளை நிறைய வெரைட்டி இருக்குது. அந்த மாதிரி வளர்த்துட்டே இருப்பாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கே தெரியும் கருங்கோழி, மருத்துவ பயன்பாட்டிற்கு வந்து கருங்கோழி வளர்ப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொண்ட கோழி அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அது என்ன அப்படின்னா இந்த கிரிராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போண்டா கோழிகள் தான். நாங்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மழை காலங்களுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கிரிராஜா, அதாவது ஒவ்வொரு சீசன், அதாவது நாலு மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து கோழிகளை வந்து மாற்றிக்கிட்டே இருப்போம். அதாவது ஒரே கோழிகளை நாங்கள் வந்து என்றைக்குமே வளர்க்க மாட்டோம். இந்த மாதிரியாக நம்ம ஒரே கோழிகளை வளர்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோய் தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இழப்பும் நமக்கு வந்து ரொம்பவே இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி கோழிகளை நம்ம ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே நாம் வந்து ஒவ்வொரு விதமான கோழிகளை தேர்வு செஞ்சு நம்ம வளர்க்க ஆரம்பிக்கணும். மழை காலங்களை பொறுத்த அளவில் வந்து இந்த கிரிராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோழிகள் வந்து நல்லாவே குளிரை தாங்கி வளரக்கூடியது. அதே சமயத்தில் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான நோய் ஏதாவது தாக்குதல் ஏற்பட்டால் கூட அதை தாங்கி வளரும். அதே மாதிரி இதற்கு வெள்ளை கழிச்சல், இரத்த கழிச்சல் இந்த மாதிரி நோய் தாக்குதல்கள் வந்து அவ்வளோ எளிமையாக வராது. இந்த கோழிகளை பொறுத்த அளவுக்கு வந்து இது வந்து நம்ம அதிகமாக வளர்த்தா கூட ஒன்றோட ஒன்று வந்து கொத்தி சண்டை போடக்கூடிய தன்மை வந்து இந்த கிரிராஜா கோழிகளுக்கு கிடையாது. அதனால் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து மழை காலங்களுக்கு முன்பு இதை நம்ம தயார் பண்ணிடுவோம். அடுத்து இந்த குஞ்சுகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா தாய் கோழிகள் நமக்கு எப்போவுமே இருக்கும். அதுபோக ஒரு பர்டிகுலர் கோழிகளை நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நம்ம வந்து சேல் பண்ணிடுவோம். அதே மாதிரி இப்போ நம்ம முழுக்க முழுக்க இந்த கோழிகளை பார்த்திங்க அப்படின்னா மேய்ச்சல் முறையில் நாம் வளர்க்குறதுனால இதற்கு வந்து எல்லா விதமான சத்துக்களும் கிடைக்கும். இருந்தாலும் நாம் இதுக்கு கொடுக்கக்கூடிய தீவனம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மக்காச்சோளம், அப்புறம் அரிசி, நெல், இதை மாதிரி அனைத்து விதமான தானியங்களை தான் நாம் வந்து கொடுப்போம். பெரும்பாலும் கோழிகள் வந்து ஒரு சுற்று அளவில் வந்து மேய்ஞ்சிட்டு வந்துடுறதுனால அதற்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நாம் வந்து உணவு கொடுத்தா அதற்கு போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி அதற்கு தடுப்பூசி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம வந்து பொரிச்ச குஞ்சுகளாக இருக்கும்போது ஒரு நாள் குஞ்சுகளில் அதுக்கு வந்து கண்டிப்பாக லைவ் வேக்சின்ஸ் வந்து நம்ம வந்து F one, LaSota, R two B இந்த மாதிரி வேக்சின்ஸ் வந்து நம்ம சின்ன குஞ்சுகளாக இருக்கும்போது கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் பெரிய கோழிகளானதுக்கப்புறம் அதுக்கு எந்த ஒரு தடுப்பூசியும் தடுப்பு மருந்தும் நமக்கு பெரும்பாலும் தேவைப்படாது.
அதே மாதிரி கோழிகளை முட்டைக்காக நம்ம வளர்க்கும் பொழுது அது முட்டை விடுறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் ஆகும். அதனால் நம்ம வந்து பெரும்பாலும் கோழிகளை வந்து நம்ம அதிக அளவில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் பொழுது நமக்கு வந்து செலவும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நாம் தேர்வு செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான கோழியை பொறுத்து நம்முடைய பகுதியில் சந்தை வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நாம் முதல்ல கோழிகளை தேர்வு செய்யணும். அதே மாதிரி இரவு நேரங்களில் நம்ம கோழிகளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியாக நம்முடைய கூடுகளில் மேலே இந்த மாதிரி தான் அடைஞ்சிருக்கும். இப்படிலாம் நம்ம அடைஞ்சிருக்கும் பொழுது இந்த கோழிகளுடைய அறைகளில் நாம் கற்பூரம், சாம்பிராணி இந்த மாதிரி புகையை பயன்படுத்துவதன் மூலமாக சளியை வந்து கட்டுப்படுத்தலாம். சளியை கட்டுப்படுத்தியாச்சு அப்படின்னாலே கோழிகளுக்கு பெரும்பாலான நோய் வரதை நாம் தடுத்துடலாம். இந்த பதிவு வந்து ஒரு சின்ன ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி தான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இன்னும் கோழி பண்ணையை பற்றி, கோழி வளர்ப்பை பற்றி உங்களுக்கு விரிவான பதிவு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம தெளிவாக பார்க்கலாம். பெரும்பாலும் உங்களுக்கு வந்து கோழி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அடை காத்து குஞ்சு பொரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் நாம் அதிக அளவில் வந்து கோழிகளை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு வந்து இன்குபேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய குஞ்சு பொரிக்க வைக்கும் இயந்திரம் நமக்கு வந்து தேவைப்படுது. இந்த மாதிரி இயந்திரத்தை நாம் பயன்படுத்தி எப்படி வந்து நம்ம கோழி குஞ்சுகளை பொரிக்க வைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வரக்கூடிய பதிவுகளில் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அடுத்த பதிவில் நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். ஆடு, மாடு, கோழி வளர்ப்பு போன்ற பல பண்ணை சார்ந்த பதிவுகள் நம்முடைய யூடியூப் சேனலில் இருக்குது. மறக்காமல் எல்லா வீடியோவையும் போய் பாருங்கள். நாங்கள் ஏதாவது தவறுகளாக சொல்லியிருந்தால் அதை நீங்கள் திருத்துறதுக்கு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.